ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்த். Welcome to Kutti story channel. சொல்லுவேன் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படி ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்கு. ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நாணயத்தின் நம்பிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான குட்டி கதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள் வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு நாடு இருக்கு. ஒரு அழகான ஒரு நாட்டில் ஒரு மன்னர் இருக்காரு. இப்படியாப்பட்ட மன்னர் தன்னுடைய நாட்டுக்கு ஏதோ ஒரு கெட்டது வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு ஜோசியர் வந்து அந்த மன்னர்கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட மன்னரும் முன்கூட்டியே சூதானமாக நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய போரை நம்ம தான் ஜெயிக்கணும், நம்ம தான் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆர்மி, மிலிட்ரி ஆர்மியை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கணும், ஒரு படை வீரர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த மன்னர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரையும் திரட்டி அவங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக ட்ரைனிங் கொடுத்து அந்த ட்ரைனிங்கில் யார் எந்த அளவுக்கு ரொம்ப டெவலப் ஆயிருக்காங்க அப்படிங்கிறவங்கள ஒவ்வொரு பர்டிகுலர் நபராக கூப்பிட்டு கூப்பிட்டு செக் பண்ணி ஸோ யாரெல்லாம் போருக்கு சரியான உகந்த ஆள் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி அவங்க எல்லாரையும் ஒரு லெவல் கொண்டு வந்துட்டாரு ராஜா. ஸோ இப்படி ஒரு பக்கம் வீரர்களுக்கு முன்கூட்டியே ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே ராஜா வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு ஜெயிக்கிறதுக்காக. ஸோ எல்லா வீரர்களும் வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணி ஸோ எல்லாருமே வீரர்கள் பயங்கரமாக சக்ஸஸ் பண்ணுறாங்க. இப்படி போயிட்டே இருக்குது, காலங்கள் கடந்து போயிட்டே இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கப்போ எதிர்நாட்டுடைய மன்னர் தன்னுடைய நாட்டுக்கு, அதாவது இந்த நாட்டு மன்னருக்கு தூது அனுப்புகிறாரு. இந்த மாதிரி நாங்கள் அவங்களுக்கு போர் தொடுக்க போகிறோம் அப்படிங்கிற நியூஸ் கொடுக்குறாரு. அந்த ஜோசியர் சொன்ன விஷயம் அப்படியே பலிக்குது. பலித்த உடனே இந்த மன்னர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய நாட்டு வீரர்கள், இராணுவ வீரர்களை அழைச்சிட்டு போருக்கு போகலான்னு போகிறாரு. இப்படி போருக்கு போகிறப்போ என்னாச்சு அப்படின்னா வீரர்கள் எல்லாருமே தொட நடுங்குறாங்க. எங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம், நாங்கள் வந்து எல்லாத்துலேயுமே என்ன தான் நல்லா கற்றுக்கிட்டு இருந்தாலும் எங்களால் அடுத்தவங்களை அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போரில் ஜெயிப்போமா அப்படிங்கிறது படபடன்னு பதட்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வீரர்கள் சொல்கிறாங்க இந்த மாதிரி. அதுக்கு உடனே மன்னர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா யோசிச்சுட்டே இருக்காரு, இவங்களுடைய பயத்தை எப்படி போக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி யோசித்த மன்னர் உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ஜென் துறவி கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்குறாரு. இந்த மாதிரி என்னுடைய வீரர்கள் எல்லாருமே பலம் வாய்ந்தவர்களாக இருக்காங்க, பட் ஆனால் மனதளவில் கொஞ்சம் பயமாக இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு அந்த பயத்தை மன பயத்தை போக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தான் போரில் ஜெயிப்போம், ஏதாவது ஐடியா இருந்தால் கொடுங்க அப்படின்னு அந்த ஜென் துறவி கிட்ட கேட்குறாரு மன்னர். அதுக்கு உடனே அந்த ஜென் துறவி இந்த மாதிரி கையில் ஒரு ஒரு ரூபா நாணயத்தை கொடுத்து இந்த மாதிரி அந்த போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வீரர்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு கூட்டு கூட்டிகிட்டு போயிடுங்க, கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்களை அந்த மன்னர் காற்றுல போடுறாரு. மன்னரும் அதே மாதிரி எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து இந்த வீரர்களை கூட்டிகிட்டு வந்து அந்த அவங்களுடைய குலதெய்வ கோயிலாண்ட நிறுத்தி ஸோ கையில் ஒரு ரூபா காயினை வச்சுக்கிட்டு அந்த ஒரு ரூபா காயினில் தலை வீழ்ந்தா நம்ம போரில் வெற்றி அடைவோம், அது ஆப்போசிட்டில் விழுந்தது அப்படின்னா நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து அந்த இளைஞர்கள்கிட்ட சொல்கிறார், வீரர்கள்கிட்ட. வீரர்களும் சரி ஓகே மன்னா, இந்த ஒரு ரூபாய் நாணயம் தான் நம்மளுடைய தலைவிதியை நிர்ணயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நிர்ணயிக்கணும், பூ தலைவி தான் நம்ம தான் கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த மன்னர் சொல்கிறாரு. காயினை சுண்டி விடுறாங்க. சுண்டி விட்டோடனே மேலே போய் கீழே வந்து விழுது. அதை விழுற வரைக்கும் எல்லா வீரர்களும் பார்க்குறாங்க. பார்க்குறப்போ திடீர்னு ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, அந்த காயினில் ஒரு தலை தலை வீழ்ந்திருக்கிறத பார்த்த வீரர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம தான் போரில் ஜெயிப்போம், நம்ம தான் வெற்றி அடைவோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போகிறாங்க போருக்கு. போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எதிரி நாட்டு படை வீரர்கள் எல்லாருமே சரம் மாதிரி வெட்டுறாங்க, எங்கே பார்த்தாலும் குத்துறாங்க. போரில் அட்டகாசமாக போர் பண்ணி கடைசியில் போரில் ஜெயிச்சுட்டு வராங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஜெயிச்சுட்டு வந்த உடனே துணை மந்திரி ஒருத்தர் இருப்பார்ல, துணை மந்திரிக்கு தெரியும் ராஜா என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அப்போது ராஜா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி துணை மந்திரி, ராஜா இவங்க எல்லாரும் உங்களால் ஜெயிச்சாங்கன்னு நினைக்காதீங்க, இவங்க எல்லாருமே விதியை யாராலையுமே வெல்ல முடியாது, ஸோ விதியால் தான் இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு விதியை வந்து காரணம் காமிச்சு மந்திரியார் ராஜா கிட்ட சொல்லுவார். அதுக்கு உடனே ராஜா என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த மாதிரி விதியெல்லாம் எதுவும் பண்ணலை, ஸோ இவங்களுக்கான நாணயத்து மேலே வச்ச நம்பிக்கை நான் தான் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வச்சேன். ஸோ அந்த நாணயத்தில் இருபுறமும் நான் தலையை தான் வச்சுருந்தேன், இரு பக்கம் எந்த பக்கம் இருந்தாலும் அது தலை தான் வீழும். ஸோ தலை வீழ்ந்தால் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நான் அவங்களுக்கு ஏற்படுத்துறதுனால ஸோ கண்டிப்பாக அதே மாதிரி தலையும் விழுந்தது. அவங்களும் ரொம்ப அதிக அளவில் நம்பிக்கை ஆரம்பித்தாங்க. நம்பினதுனால அதிக நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக அதிக நம்பிக்கை எது மேலே இருக்கோ அந்த பொருள் நமக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும் அப்படிங்கிறது இந்த சா இந்த உலகத்தில் மாற்ற முடியாத ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்போ நீ ஒரு விஷயத்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புற அப்படின்னா அதுதான் நம்ம பண்ணுவோம், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நீ ஜெயிச்சிடுவ. இதுதான் இந்த ஜென்துறவி எனக்கு சொன்ன அறிவுரை. இதை தான் நான் வந்து என்னுடைய வீரர்களுக்கும் பண்ணேன். அதனால தான் நம்ம இன்னைக்கு நம்மளுடைய நாட்டை இழக்காமல் வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர் சொன்னாராம். ஸோ எனவே இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு படை வீரர்களாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, ஓகே, ஸோ எனி திங் என்ன வேணா இருக்கலாம். ஸோ நம்மளோட லைஃப்பில் நம்ம ஒரு விஷயத்த பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிறத நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பினாலே ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்கலாம். ஸோ அந்த ஒரு ரூபா காயின் தான் உங்களுடைய போர். ஐ மீன் இந்த கதை மூலிமா நான் சொன்ன அந்த கதையில் அந்த வீரர்கள் போரில் வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் இந்த ஒரு ரூபா நாணயம் தான். ஸோ இந்த ஒரு ரூபா நாணயத்தினால தான் அவங்க ஜெயிச்சாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த ஒரு ரூபா நாணயத்தில் அவங்க சொன்ன அதே விஷயம் வீழ்ந்ததுனால, அவங்க நம்பினதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க அந்த போரில் ரொம்ப அதிக நம்பிக்கை வச்சதுனால ஜெயிச்சாங்க. இதுக்கான ரீசன் யார் அப்படின்னா அவங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை தான். ஸோ எனவே யாராக இருந்தாலும் உங்களுடைய லைஃப்பில் உங்களை நீங்கள் நம்புங்க. உங்களை நீங்கள் நம்பினாலே ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு புதிய கதையோடு வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot. Bye.
Life is very short, Nanba. Always be happy.